அஞ்சாறு பெரிய பெரிய அந்த மாட்டை ஒண்ணுதான் கரண்டது ஒண்ணுதான் தொட்டுப்பா கல்லாலங்குடி அன்பா கொக்கா வரவாளம் முத்துசாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு தம்பி பிடிக்க ஆள் இருக்கா ஆள் இல்லையா மாடு வெற்றி பெற்றது

கெத்தலே போட்டா சவக்கும் பல்லு என்னைய பிடிக்கா உனக்கு இருக்கா தின்னு புட்றா மாட்டை பொடிங்க மாட்டை பிடிங்கண்ணே களம் கோயில்லாம் காலம் சாமிடா மாட்டை பொண்ண மாட்டை பொண்ண கயிறப் பொண்ண கயிறு பொண்ண கயிறு பொண்ண திருவாரூர் தேர் அழகா இல்லை அந்த மாட்டை திபிரி அழகையா ரெண்டுமே அழகுடாயா வண்டி வண்டி வரட்டும் கயிறை போடுங்க கயிறை போடுங்க

சார் வண்டி கொண்டாங்க உலவன் பா டாடா ஏசி கொஞ்சம் மூவ் பண்ணி முன்னாடி வாப்பா சார் டாடா கொண்டு வாங்க டாடா அண்ணா உள்ள வாங்க ராணுவ வண்டி வரட்டும் பட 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 வென்று கொஞ்சம் நிறுத்துங்க தம்பி தம்பி கொஞ்சம் பேசறது நிறுத்துங்க அவரை நிறுத்த சொல்லுங்க இந்த இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க எங்க பா வண்டி எல்லா மொத்தமா இறங்குங்க இந்த ஸ்டேஜில இருக்கவங்க எல்லாரத்தையும் மொத்தமா இறக்கிடுங்க எங்க பைரவர் வந்துட்டாரேயா தயப்பா இந்த உமன் அம்மா இந்த वुமன் ஸ்டேஜ்ல இருக்க எல்லாத்தையும் இறக்குங்கம்மா எல்லாரும் இறக்குங்க உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது உங்களுக்குதான் பாதுகாப்பு கிடையாது எல்லாத்தையும் இறக்குங்க இறக்குங்க இவ்வளவு தாங்காது நீங்க விழுந்துருவீங்க இறக்குங்க இறக்குங்கம்மா

தமிழ்நாட்டு மாநிலம் பற்றி தெரியாம திரு சார் ஒட்டி ஒட்டி இங்கே மாதிரி போலீஸ் உமன் போலீஸ் அச்சீவ்ரா வண்டி போதரா உமன் போலீஸ் எல்லாத்தையும் இறக்கிடுங்க விடுங்க எல்லாத்தையும் இறக்குங்க எல்லாத்தையும் இறக்குங்க இறக்குங்க இங்க பாரு உழுதும் சேஃப்ட்டி கிடையாது இறக்குங்க அது விழுந்ததுன்னா அவ்வளோதான் குட்டியான க்ளோஸ் இறங்குமா எல்லாத்தையும் இறக்கிடுங்க விடுங்க கீழே படி இருந்து இருந்துட்டு ஒருத்தர் இறக்கிடுங்க படியில இருந்துட்டு ஒருத்தர் இறக்கிடுங்க தம்பி கயிறு போடுங்க கொம்புல போடுங்க படியல் நின்று ஒவ்வொருத்தரை இறக்கிடுங்க ஏன் வண்டியா நகட்டு அது தாங்காது அந்த